தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் நான்கு பதினைந்து வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேயர்களே, இன்றைய போட்டி கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி கேட்போர் கூட மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. இன்றைய போட்டிக்கு அதிதிகளாக கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் உரிமையாளருமான A R M Kiyas, Kalmunai Mahmood மகளிர் கல்லூரியினுடைய அதிபர் சமதா மசூத் லெப்பே, பிரதி அதிபர் மனூனா, சிரேஷ்ட ஆசிரியை சதுரியா நஜிமுத்தீன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். போட்டிக்கு நடுவர்களாக கலைஞர் உசனார் சலீம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளருமான எஸ் ஜனோஸ், இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர் ஆகியோரும் கலந்து சிறப்பிக்கிறார்கள். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியினுடைய விதிமுறைகளை தருகின்றோம். ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. ஐந்து வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஆங்கில சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லை மூன்று தடவைகளுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லில் விடை கூறக்கூடாது. தொடர்ச்சியாக என்னுடன் இரண்டு நிமிடங்கள் உரையாடி வெற்றி பெற்றால் உங்களுக்கு கிடைப்பது பத்தாயிரம் ரூபாய். அமீனாஸின் வினோத வேளை நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். நிகழ்ச்சியில் இருந்தே கேள்வி கேட்கப்படும் என்பதை நேர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு வாட்ஸ்அப் மூலமாக சரியான விடை சொல்லும் நேர்களுக்குள் அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்பவருக்கு பெறுமதியான ரீலோட் பரிசு காத்திருக்கிறது. விடைகளை எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து no triple seven eight four six double eight five.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
ம், என்னங்க அது?
உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குகிறார் நிசார் காரியப்பர். நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்குகிறார் அறிவிப்பாளர் ஏ எல் நயீம்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு மணி முதல் நான்கு பதினைந்து வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது.
நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, அமீனாசின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கும் போட்டியாளர் I F I Isra. I F I இஸ்ராவை அழைக்கின்றோம். வாருங்கள் இஸ்ரா. இஸ்ரா வாருங்கள். எப்படி இருக்கின்றீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், நலமாக உள்ளேன்.
நலமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய சொந்த ஊர், சொந்த இடம்?
சாய்ந்தமருது.
சாய்ந்த மரது. உங்களுடைய தந்தையார் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
மேசன் வேலை.
தந்தையினுடைய பெயர்?
ஐயூப்.
தாயினுடைய பெயர்?
சிப்ரிச்.
வீட்டிலே எத்தனை சகோதர சகோதரிகள் உண்டு?
மூன்று.
மூன்று பேர். நீங்கள் எத்தனையாவது வீட்டிலே எத்தனையாவது பிள்ளை?
மூன்றாவது.
மூன்றாவது கடைக்குட்டி, அப்படித்தானே?
ஆம்.
அப்படி என்றால் உங்கள் மீதுதான் அதிகமாக உங்களுடைய தாய் தந்தையர் இரக்கம் காட்டுவார்கள், அப்படியா?
அப்படி இல்லை, எல்லாரும் இதை காட்டுவாங்க.
அப்படி என்றால் நீங்கள் வீட்டிலே செல்ல பிள்ளையா?
ஆம்.
ஆம், நல்லது. நீங்கள் இந்த கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரியிலே எத்தனையாம் தரத்தில் என்ன பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
கலைப்பிரிவில் பதிமூணாம் தரம் படித்துக் கொண்டிருக்கிறேன்.
கலை பிரிவில் பதிமூன்றாம் தரத்திலே கல்வி பயின்று கொண்டிருக்கின்றீர்கள். என்னென்ன பாடங்களை தெரிவு செய்திருக்கின்றீர்கள்?
ஆம். வரலாறு, இஸ்லாம், அரசறிவியல்.
இந்த மூன்று பாடங்களிலும் உங்களுக்கு பிடித்த பாடம் என்ன?
வரலாறு.
வரலாறு அதிகம் பிடிக்கும்.
ஆம்.
ஏன்?
ஏனென்றால் அது கொஞ்சம்
இலங்கையினுடைய அந்த வரலாற்று அம்சங்களை நீங்கள் அதிகமாக படிப்பீர்கள், அப்படித்தானே?
ஆம்.
அப்படியா?
ஆம்.
நல்லது. சரி, இந்த நிகழ்ச்சியிலே என்ன உங்களுடைய திறமையை என்ன திறமையை வெளிப்படுத்த போகின்றீர்கள்?
ஒரு சிறு கவிதை மூலம் வெளிப்படுத்த நினைக்கிறேன்.
எங்கே கூறுங்கள் பார்க்கலாம்.
ஆசிரியர்கள் நமக்கு உலகை காட்ட நம்மை செதுக்கியவள் தாய், உலகிற்கு நம்மை காட்ட செதுக்கியவர்கள் ஆசிரியர்கள். இன்றைய மாணவர்கள் நாளைய தூண்கள். அந்த தூணை வடிவமைப்பது ஆசிரியர்தான். நம்மை விட வளர்ந்து விட்டானே என பொறாமைப்படாத ஒரே ஜீவன் ஆசிரியர் மட்டுமே.
எங்கே ஆசிரியர்களினுடைய சிறப்பை, மகத்துவத்தை மிக அழகாக கவிதை மூலம் வழங்கி இப்போது போட்டிக்குள் வரப்போகின்றார் எங்களுடைய இஸ்ரா. இஸ்ரா, இப்போது நாங்கள் போட்டிக்குள் நுழைய போகின்றோம். நல்லது இஸ்ரா, இப்போது அழகான ஒரு கவிதையை சொன்னீர்கள். ஆசிரியர்கள் பற்றி அந்த கவிதை மிக அழகாக சென்றது, அப்படித்தானே?
அப்படியும் இருக்கலாம்.
கவிதை நீங்கள் எழுதுவீர்களா?
எழுதுவேன், சில டைமில் எழுதுவேன்.
டைம் ஆங்கில சொல்லை பயன்படுத்தி இந்த போட்டியிலிருந்து விலகிக் கொள்கின்றார் இஸ்ரா. இஸ்ராவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி இஸ்ரா.
கல்முனையில் கண்கவர் நகைகளின் களஞ்சியம் அமீனாஸ் ஜுவல்லரி.
ஆபரணத் துறையில் நாற்பது ஆண்டு கால அனுபவம் மிக்க அமீனாஸ் ஜுவல்லரி
சித்தம் கவரும் புத்தம்புது டிசைன்களை நித்தம் அறிமுகம் செய்வதில் முன்னோடி நகையகம்.
சகல சமய சம்பிரதாயங்களையும் பேணி உரிய முறையில் நகை வகைகளை வடிவமைத்து வழங்கும் அவர்களிடம்
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை தாராளமாய் தேர்ந்தெடுக்கலாம்.
நியாய விலையில் நம்பகமாய் நகை வாங்க அமீனாஸ் ஜுவல்லரி.
இலக்கம் தொன்னூற்று இரண்டு பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரே, பிரதான வீதி, கல்முனை.
போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்பத்து நான்கு அறுபத்தெட்டு எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அடுத்து நாம் அழைக்கும் போட்டியாளர் I F I Imra. I F I இம்ராவை அழைக்கின்றோம். வாருங்கள் இம்ரா, எப்படி இருக்கின்றீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், நலமாக உள்ளேன்.
நலமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய சொந்த ஊர்?
சாய்ந்த மருது.
சாய்ந்த மரது. உங்களுடைய தந்தையினுடைய பெயர்?
ஐயூப்.
என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
கூலித்தொழில்.
கூலி தொழில். நல்லது இம்ரா, இப்போது என்ன பிரிவிலே எத்தனையாம் தரத்திலே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
பதிமூன்றாம் தரத்தில் கலைப்பிரிவில் கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
என்னென்ன பாடங்கள்?
வரலாறு, அரசியல் விஞ்ஞானம், இஸ்லாம்.
இந்த மூன்று பாடங்களிலும் பிடித்த பாடம்?
மூன்றும் தான்.
மூன்றும் பிடிக்கும், அப்படித்தானே?
ஆம்.
மூன்றும் பிடித்தால்தான் பல்கலைக்கழகம் செல்லலாம், நுழையலாம், அப்படித்தானே?
செல்லலாம், நுழையலாம். ஆம்.
நல்லது. இப்போது இந்த நிகழ்ச்சியிலே என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
நான் கிராத் ஓதப் போகிறேன்.
கிராத், அல் குர்ஆன் வசனங்களை நீங்கள் ஓத ஓதி காண்பிக்க போகின்றீர்கள். அல் குர்ஆன் வசனங்களை மிக தெளிவாக ஓதி காண்பிக்க போகின்றீர்கள். எங்கே ஓதுங்கள் பார்ப்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله.
மிக அழகாக நல்ல உச்சரிப்போடு அல் குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பித்தார் I F I Imra. இம்ராவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது இம்ரா, இப்போது நாங்கள் நேரடியாக போட்டிக்குள் நுழையப் போகின்றோம். நீங்கள் கல்முனை மஹமூத் மகளிர் கல்லூரி மாணவி, அப்படித்தானே?
அப்படியாகவும் இருக்கலாம்.
அப்படியாகவும் இருக்கலாம். இந்த பாடசாலையில் உங்களுக்கு பிடித்த ஆசிரியர் யார்?
அனைவரையும் பிடிக்கும்.
அனைவரையும் பிடிக்கும், அப்படித்தானே?
அவ்வாறு தான் நினைக்கிறேன்.
அவ்வாறுதான் நினைக்கின்றீர்கள். அப்படி என்றால் ஒருவருடைய பெயரை குறிப்பிடலாமே. பிடித்த, நன்று பிடித்த ஒரு ஆசிரியர்.
ஒரு ஒரு நன்று பிடித்த ஆசிரியர் என்றால் ஹிதாயா மேடம்.
மேடம் என்ற சொல் ஆங்கில வார்த்தை. ஆகவே ஆங்கில வார்த்தையை உச்சரித்த காரணத்தால் போட்டியிலிருந்து விலகிக் கொள்கின்றார் இம்ரா. ஆர்வத்தோடு கலந்து கொண்ட இம்ராவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு தரம் ஒரே தரம்.
ஒரு தரமா?
என்ன இல்ல?
ஒரு தரம் இல்ல, மறுதரமும் போக வேண்டிய இடம்தான் கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள லேட்டஸ்ட் டிசைன்ல தங்க நகைகள் அத்தனையையும் செய்து தர அமீனாஸ் ஜுவல்லரிக்கு பல தரம் போகாதவங்க இந்த ஏரியால யாருமே இல்ல தெரியுமா?
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட நகைகளையும் அங்க வாங்கலாம் இல்ல?
ஆமாமா,
ம், போவோம் போவோம். கல்முனை பிரதான வீதி, இலக்கம் தொண்ணூத்தி இரண்டில் பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரில் அமீனாஸ் ஜுவல்லரி.
போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்பத்தி நான்கு அறுபத்தெட்டு எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
நல்லது போட்டியாளர்களே, வானொலி நேர்களே, பார்வையாளர்களே, ரசிக பெருமக்களே, அமீனாசின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கும் போட்டியாளர் M J Fathima Safrin. M J Fathima Safrin அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் சஃப்ரின். சஃப்ரின், உங்களுடைய பேருக்கு என்ன அர்த்தம்?
பொறுமைசாலி.
பொறுமையாக இருப்பீர்களா?
இருப்பேன்.
வீட்டிலே இருப்பீர்களா?
ஓம்.
பாடசாலையில்?
கஷ்டம்.
கஷ்டம். ஏன், என்ன காரணம்?
நண்பர்கள் இருக்கிறார்கள்.
நண்பர்கள் இருந்தால் பொறுமை இல்லையா? ஏன் அப்படி? பொறுமையாக இருந்தால் தான் வெற்றி பெறலாம், அப்படித்தானே?
அப்படித்தான்.
பொறுமையோடு இருந்தால் எதையும் சாதிக்கலாம், சாதித்தும் காட்டலாம், அப்படித்தானே?
அப்படித்தான்.
அப்படித்தான். நல்லது, நீங்கள் இந்த பாடசாலையில் எந்த பிரிவில் கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள்?
கலைப்பிரிவில்.
கலை பிரிவில். எத்தனையாம் தரத்தில்?
பதிமூணாம் தரம்.
பதிமூன்றாம் தரம். என்ன பாடம் உங்களுக்கு பிடிக்கும் கலை பிரிவில்?
கலைப்பிரிவில் நான் எடுக்கும் மூணு பாடமும் பிடிக்கும்.
அதில் ஒரு பாடத்தை கூறலாம் தானே?
அரச அரசறிவியல்.
நன்றாக பிடிக்கிற ஒரு பாடம்? அரசு அறிவியல். என்ன காரணம் அந்த பாடம் பிடிப்பதற்கு?
அது இலங்கையின் அரசியல், உலக அரசியல் படிக்கிறதால எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? அரசியல் பாடத்தை தெரிவு செய்பவர்கள் சட்டத்தரணியாக வருவார்கள். அப்படி என்றால் உங்களுடைய எதிர்கால இலட்சியம் சட்டத்தரணியாக ஆக வேண்டுமா?
ஆம்.
அப்படியா?
ஆம்.
ஆம், நிச்சயமாக ஒரு சட்டத்தரணி உருவாக போகின்றார். அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சஃப்ரின், இந்த நிகழ்ச்சியில் என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
ஒரு கவிதை வாசிக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன தலைப்பு?
இலக்கை பற்றி. இலக்கை பற்றி.
இலக்கை பற்றி ஒரு கவிதை எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம்.
உனக்கான இலக்கை நிர்ணயம் செய், அந்த இலக்கை நோக்கி பயணம் செய். பயணத்தின் போது வேகம் கொள், வேகத்தோடு விவேகம் கொள். தடைகள் வரலாம், தாண்டிச் செல். பிழைகள் ஏற்படலாம், திருத்திக்கொள். தோல்விகள் காணலாம், கற்றுக்கொள். கற்றுக்கொண்டதை நினைவில் கொள். நினைவில் கொண்டதை பயிற்சி செய். பயிற்சியுடன் முயற்சி செய். இனி உனக்கான இலக்கை தொட்டுவிடலாம்.
எங்கே மிக அழகான கவிதை. இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக அந்த கவிதையை மிக அழகாக வாசித்து காட்டினார். உண்மையிலே இலட்சியத்தோடு நீங்கள் பயணம் செய்ய வேண்டும், பயணிக்க வேண்டும் என்று நாமும் வாழ்த்துகின்றோம். நல்லது சஃப்ரின், போட்டிக்குள் நுழையப் போகின்றோம். இலக்கை பற்றி மிக அழகாக கவிதை வாசித்தீர்கள். உங்களுக்கு இலக்கு இருக்கிறதா?
நான் சட்டத்தரணியாக வேண்டும் என்று இலக்கு இருக்கிறது.
சட்டத்தரணியாக வேண்டும் என்று இலக்கு இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் அதிகமாக மூன்று பாடங்களிலும் ஏ சித்தியை பெற்று பல்கலைக்கழகம் நுழைய வேண்டும், அப்படித்தானே?
நான் ஏ சித்தி பெற்று பல்கலைக்கழகம்.
ஏ என்ற சொல் ஆங்கில எழுத்து. ஆகவே அந்த சொல்லை பயன்படுத்திய காரணத்தால் இந்த போட்டியில் இருந்து விலகிக் கொள்கின்றார் சஃப்ரின். ஆர்வத்தோடு கலந்து கொண்ட சஃப்ரினுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
ம், என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் கடந்த வார வெற்றியாளர் இவர்தான் எம் சஃபானா, நிந்தவூர் ஆறு, நிந்தவூர் ஆறு எம் சஃபானா. எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கான ரீலோட் பரிசு காலக்கிரமத்தில் அனுப்பி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியின் நேர்களுக்கான இவ்வார கேள்வி இதுதான். அமீனாஸின் வினோத வேளை நிகழ்ச்சி எந்த பாடசாலையில் ஒலிப்பதிவு செய்யப்பட்டது? கேள்விக்கான விடையினை நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் எழுநூற்று எழுபத்தி ஏழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து zero triple seven eight four six double eight five.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
ம், என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
ஆ, அது சூப்பரான ஐடியா. நாற்பது வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் பூஜ்ஜியம் எழுநூற்று எழுபத்தேழு எண்ணூற்று நாற்பத்தி ஆறு எண்ணூற்று எண்பத்தைந்து. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. நேயர்கள் இதுவரை கேட்டது அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சி. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பும் நிகழ்ச்சி தயாரிப்பும் நிசார் காரியப்பர். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான்கு மணிக்கு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுவது ஏ.